Bakthi Oli மெய்யன்பர்களுக்கு உங்கள் பிரபஞ்ச ஜோதிட ஆராய்ச்சியாளர் ராஜசூரியனின் அன்பு வணக்கம். அற்புதம், ஆனந்தம். அன்பர்களே, உங்க குடும்ப ரீதியா நம்முடைய உங்க உங்களுடைய குடும்ப ரீதியா பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேற்றுமை நிகழ்ந்துக்கிட்டே இருக்கு, ஒண்ணுமே இதாக மாட்டுது. அப்ப நீங்க ஒரு விஷயம் இருக்கு, ஜாதக ரீதியா உங்க ரெண்டு பேரும் ஜாதகம் பார்த்து முறையான இந்த மாதிரி எங்களை போன்ற சித்த வித்தியார்த்திகள், நல்லா தெளிவா புரிஞ்சுங்க, சித்த வித்தியார்த்திகளிடம் ஜாதகம் பார்த்து பயனடையுங்கள். ஏன் அதை சொல்றேன்னா, சித்தவெளி பூஜை சுத்தவெளி பூஜை, நாம செய்யற பூஜை புனஸ்காரங்கள்லாம் வேறு. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரிதான், அந்த பிரச்சனைக்கு சித்த வழியில தீர்வு தேடணும். தீர்வு தேடினா தான் அதுதான் சுத்த தீர்வு, ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதுக்கு தான் அப்படி சொல்றேன். இல்லை அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா, இப்ப சுருக்கமான ஒரு விஷயத்த சொல்லித்தரேன் உங்களுக்கு. பிரச்சனை எதுவானாலும் சரி, குடும்ப ரீதியா உள்ள பிரச்சனை என்னவானாலும் சரி, கணவன் மனைவி பிரச்சனை, விவாகரத்து வரைக்கும் போயிருச்சு, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை அது இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை, ஏதோ போலீஸ் கேஸு, அப்புறம் நில நிலத்து சிக்கல், வீடு மனைவி பேர்ல எதிரிகளுடைய சிக்கல், அந்த சிக்கல் இந்த சிக்கல், குடும்பத்துக்குள்ள பெரிய போராட்டம், ஒழிக்கவே முடியல, இவ்வளவு வில்லங்கமும் என்னென்னமோ இருக்கும். இதுக்கு மேல என்னென்னமோ நான் சொல்ல விரும்பல, இவ்வளவும் இருக்கும். இத்தனை பிரச்சனையும் ஒழியணும்னா சுருக்கமான சிம்பிள் வழி சொல்லித்தர்றேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு நீங்க என்ன செய்யணும்னா, கணவன் அதாவது கணவனுக்கு பிரச்சனை மனைவி மூலமா, மனைவிக்கு பிரச்சனை கணவன் மூலமானா, ரெண்டு பேருமே சொல்றேன், இந்த பிரச்சனை ஒழியணும் தீரணும் அப்படின்னு நினைச்சு நான் வேற எந்த பிரச்சனைக்கும் சொல்றேன், அந்த குடும்பத்தவர்கள் குடும்ப பிரச்சனைக்கு, அதாவது ஸ்ரீராமச்சந்திர ஸ்ரீராமச்சந்திரனுடைய உண்மை சீடர், ஸ்ரீராமச்சந்திரனே பெருமையாக நினைத்த சீடர் அனுமானிடம், அனுமார் பகவானை, ஸ்ரீராமபக்த அனுமானை, ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம, அந்த ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை, அந்த ஆஞ்சநேய பகவானை, எல்லாம் வல்ல ஆஞ்சநேய பகவான்கிட்ட சனிக்கிழமை அன்னைக்கு துளசி மாலையோட போயிட்டு பச்சை கற்பூரம் ஏற்றி வழிபட்டால், பச்சை கற்பூரம் ஏற்றி வழிபடணும், துளசி மாலை போடணும். அதுக்கு வேண்டுதல் வச்சுக்கோங்க. இங்கே வடமாலை சாத்தினேன் உங்களுடைய ஜெயந்தி, உங்களுக்கு அனும ஆஞ்சநேயர் ஜெயந்தி வரும்போது நான் வடமாலை ஏதாவது வேண்டிக்கங்க.
அங்கே சுத்தமான வெண்ணெய் கொண்டு போய் அவர் நெஞ்சில தடவலாம், உங்களுடைய துக்கங்கள்லாம் மறையும். ஆஞ்சநேயர் வழிபாடு என்பது பிரச்சனைகளை தீர்க்க வல்லது. எல்லா பிரச்சனையும் ஒரே தீர்த்தும். சனிக்கிழமை அன்னைக்கு அதை நீங்க வச்சுங்க. அமாவாசையில போறது இதை விட இன்னும் சிறப்பு. மிகப்பெரிய வெற்றி அள்ளி கொடுத்துருவார் அவர். இதை விட ஒரு விஷயம், சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சீங்கன்னா மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி வழங்குவார். இது சித்த சூட்சமம். இப்ப என் ஆலயத்திலேயே எத்தனையோ பிரச்சனைகளுக்கு சுவாதி நட்சத்திரத்தை அன்னைக்கு நான் செஞ்சு கொடுத்து அந்த காரியங்கள் பெரிய பெரிய பிரச்சனை, அதெல்லாம் பெரியவர்கள்லாம் வந்திருக்காங்க, நிறைய பெரியவர்கள், அவங்களுக்கெல்லாம் அந்த சுவாதி நட்சத்திரத்தை கணக்கில் வச்சு ஆஞ்ச நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் பூஜை பண்ணியிருக்கோம். எதுக்கு இதை சொல்றேன்னா, இதே அனுபவத்தை நீங்க எல்லா ஆஞ்சநேயர் கோயிலையும் நீங்க பண்ணலாம், அதுக்காக அதை சொல்ல வர்றேன். ஆகவே சுவாதி நட்சத்திரத்தில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்தீர்களானால் மிகப்பெரிய உத்தமம், பெரிய மாறுதல் ஏற்படும். அது மட்டும் இல்லை, இன்னொன்னையும் சுருக்கமாக சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஹார்ட் பேஷண்ட் யாராக இருந்தாலும் சரிதான், இது வந்து நான் சொல்லி நான் பூஜை செய்து ஒரு மிக பெரும் மனிதர், நம்ம தமிழகத்துல மிகப்பெரிய ஒரு மாமனிதர், மாமனிதர்ல பொருளாதாரத்துல பெரிய மனிதர். அவர் கோச்சிக்க மாட்டார் இதை கேட்டா கூட, ஆனா அப்படிதான் சொல்லுவேன் அவரை. காசு பணம் உள்ள பெரியார், அவ்வளவுதான். அவருக்கு வழி தெரியல, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இதையும் சுருங்கி போயிட்டு இருக்கு, அப்படி போயிட்டு இருக்கு, இப்படி போயிட்டு இருக்குன்னு டாக்டர் ரிப்போர்ட் என்கிட்ட வந்தாரு, ஜாதகம் பார்த்தாரு. அப்ப சொன்னேன், நாங்க பண்ண வேண்டியதெல்லாம் பண்ண, அவருக்காக அவர் தான் பண்ணினேன், உடனே பரிகாரம் பண்ணாச்சு. பரிகாரம் பண்ணிட்டு அப்புறம் ஒன்று சொன்னேன், பரிகாரம் செய்தாலும் சரி நீங்க இதை வந்து ஒவ்வொரு நாளும் நீங்க சனிக்கிழமை தோறும் இதை பண்ணுங்க அப்படின்ட்டு. வாழைப்பழம் இருக்கு இல்லையா, ரெண்டு தார் வாங்கி அவர் காரில் வச்சுக்குவார். நான் சொன்னது கூட செஞ்சார். ஹார்ட் பேஷண்ட்டுக்கெல்லாம் சொல்றேன், உங்களுக்கு எல்லாத்துக்குமே, நீங்க தார் வாங்கணும் இல்லை, உங்களோட வசதிக்கேற்ப நீங்க வாங்கிக்கிங்க. அவரு பெரிய பணக்காரரு, ரெண்டு மூணு தாரை பின்னால் ஏற்றிட்டு லாரி கூட ஏற்றிட்டு போவார், அது வேற விஷயம். ஒரு தார் கூட வாங்கிட்டு போகலாம், தார் எத்தனை ரூபா வந்துட போகுது, இப்போ கூட ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ள வரும். வாங்கிட்டு போயிட்டு பழமா, நல்ல பழமா, குரங்கு, அதாவது ஆஞ்சநேயர் கூட்டம், அந்த குரங்குகள் படை, வானரப்படை எங்க இருக்கோ, எந்த கோயில் அதிகமா இருக்கோ அங்க போயிருங்க. இல்லை உங்க ஊர்லயே எங்கேயாவது வானரங்கள் இருந்தாலும் சரிதான், அங்க போய் அந்த அதுக்கு நீங்க உங்க நேருக்கு நேராக கொடுத்துட்டு அப்படியே அது சாப்பிட்றத நீங்க பார்க்கணும், அது ரொம்ப முக்கியம். கொடுத்துட்டு சும்மா போட்டு வந்துடக்கூடாது, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுங்க. அதெல்லாம் அவ்வளவு நேரம் நீங்க உட்காந்து பார்க்கணும். அதை எவ்வளோ நேரம் பார்க்குறீங்களோ அதுதான் பரிகாரம். பார்க்கணும், பார்த்துட்டு ஆஞ்சநேய பகவானை வணங்கணும். நீங்க மனசுக்குள்ள அப்படியே வணங்கிட்டு வந்தீங்கன்னா டாக்டர் கேட்பான் உங்களை பத்து நாள் கழிச்சு, என்ன இப்போ என்னையா மருந்து சாப்பிட்ற, இதயமெல்லாம் இப்போ நல்லா இதயமெல்லாம் நல்லா இதாக வந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லுவான். ரத்த ஓட்டம் பாயும், சிறப்பாகும். இது நான் காமெடியாக சொல்லவில்லை அன்பர்களே, என் வாழ்நாளிலே இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு நடந்த உண்மைகள்.
இது பெரிய பரிகாரம், கண்கூட நான் கண்டது, என் அனுபவத்தை சொல்றேன் உங்களுக்கு. அதனால ஆஞ்சநேய பகவானுக்கு இதய நோய் உள்ளவர்கள் ஆஞ்சநேய பகவானுக்கு சனிக்கிழமையிலே வாழைப்பழம் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, நேருக்கு நேராக கொடுத்துட்டு ஆஞ்சநேய பகவானை வழிபட்டீங்கன்னா இதய நோய் முற்றிலும் குணமாகும், சுவாசப்பை சுத்தமாகும். ஞாபகத்தில் வச்சுங்க. அற்புதம், ஆனந்தம்.